வணக்கம். வேண்டும் மோடி, மீண்டும் மோடி. இன்னைக்கு பாரத பிரதமருடைய மூணாவது முறையாக நம் பாரத பிரதமர் பதவி ஏற்றிருக்கிறாங்க. வருகிற 2026 தேர்தலில் தமிழ்நாட்டில் இன்றைக்கி உள்ள நிலைமையில் அண்ணாமலைஜி வந்த பிறகு 5 மடங்கு பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வளர்ச்சி கண்டிருக்கு. இன்னும் பல மடங்கு வளர்ச்சி கண்டு 2026 பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் தலைமையில் ஆட்சியை பிடிக்கணும். ஆட்சியை பிடிச்சா மட்டும்தான் தமிழ்நாட்டை நம்ம மாற்றி அமைக்க முடியும். மது இல்லாத மாநிலமாக மாற்ற முடியும். ஊழல் லஞ்சம் இல்லாத மாநிலமாக மாற்ற முடியும். அடுத்த தலைமுறை பாதுகாப்பாக வாழ முடியும் தமிழ்நாட்டில். அதுக்காக அதாவது தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வார்டு தலைவர்களும் களத்தில் வலுவாக வேலை செய்யுங்க. ஒவ்வொரு வீடுகளும் திட்டத்தை உங்களால் கொண்டு போக முடியட்டாலும் பரவாயில்ல, வீடுகளை தட்டி பிரதம மந்திரி திட்டத்தில் இந்தந்த திட்டம் இருக்குது. ஏன்னா இப்போ அதிகமாக ஆன்லைன் மூலமாகவே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிரதம மந்திரி திட்டத்தை வீடு வீடாக தயவு செய்து, ஒரு வார்டில் 200 வீடு இருக்கும், 200 வீடை ஒரு வார்டு தலைவர் சந்திக்க முடியாதா? 5 வருஷம் டைம் இருக்குங்க தேர்தலுக்கு. ஏன் 5 வருஷத்துக்குள்ளே நான் ஒவ்வொரு வார்டு தலைவரும் அந்த கடமையை செஞ்சால் வார்டு கவுன்சிலர், வார்டு மெம்பரை நம்ம ஆயிடலாம். நம்ம வார்டு கவுன்சிலரான பிறகு தமிழ்நாட்டில் நம்ம ஆட்சி தாங்க இருக்கும். வார்டு கவுன்சிலர்லேயும் ஜெயிச்சா மட்டும்தான் ஆட்சியை பிடிக்க முடியும். நேரடியாக எம்எல்ஏ ஜெயிச்சிட முடியாது. மாநில தலைவர் இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மாநில, இதற்கு முன்னுக்குள்ள மாநில அண்ணாமலையை குறை சொல்கிறாங்க. இப்போ அண்ணாமலை ஜி அவர்களை என்ன சொல்ல, அண்ணாமலை ஜி அவர்களுடைய செயல்பாடு என்னன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களான்னு எனக்கு தெரியல. அண்ணாமலை ஜி அவர்களுடைய நடைபயணத்தை போது நான் அதை பார்த்தேன். ஏன்னா நான் பாரத பிரதமருடைய 7 வருஷமாக சொச்சு பாரத்தை தினசரி செஞ்சவன். அண்ணாமலை செஞ்சு அண்ணாமலை ஜி வியந்தாப்பில் 7 வருஷமாக தொடர்ச்சியாக எப்படி செய்கிறாங்கன்னு ஒரு தொண்டனை பார்த்து விமர்சிக்க சொல்ல எங்களுக்கு அதனுடைய உணர்வு அது தெரியுங்க. அதாங்க எங்களுக்கு பலம். அண்ணாமலை ஜி வர்றதுக்கு முன்னாடிலாம் நானாக பல வழக்குகளை சந்திச்சேங்க கட்சிக்காக. ஆனால் கட்சி தலைவர்கள் மாவட்ட தலைமையும் மாநில தலைமையும் வந்து காப்பாற்றாத என்னன்னு கூட கேட்காது. இன்றைக்கி வந்து கேட்குறாரு, அண்ணாமலை கேட்குறாரு. இருக்கிறது அவர் சென்னையில் இருந்தாலும் பாதிக்கப்பட சொல்ல அண்ணாமலையுடைய வாய்ஸில் உடனே நம்ம அதிலிருந்து விடுபடுறோம். ஆனால் அண்ணாமலையை விமர்சிக்கிறது நல்ல தலைமையை அந்த தலைமைக்கு வலுப்படுத்துறதுக்கு வேலை செய்யுங்க. நான் நேற்று நடந்தது இன்றைக்கி நடத்தணும், நாளைக்கு என்ன நடக்குங்கிறதா நீ கட்சியில் செயல்படணும். கோஷ்டி மூசல் வச்சுக்கிட்டுறது நாம் கட்சியில் கூட்டங்களில் நிறைய இடங்களில் பார்க்குறோம். மண்டபத்தில் கூட்டம் போகிறது அவள் ஒரு கோஷ்டி. உண்மையாக சொன்னால் ஏற்றுறது கிடையாது. எவ்வளோ அவமானப்படுத்துகிறாங்க என்னையெல்லாம். நான்லாம் கட்சியில் இருந்து என்னைய பொறுப்புலேருந்து தூக்கிட்டேன்னு அறிவிச்சாங்க. நான் அதெல்லாம் பற்றி கவலைப்படல. இன்றைக்கே ஆச்சு எனக்கு பொறுப்புங்கிறதெல்லாம். ஏங்க அது நீங்கள் கொடுத்தாலும் கொடுக்கட்டாலும் இந்த தேசத்துக்கு வேலை செய்கிற என்னுடைய பொறுப்பு, என்னுடைய கடமைங்க. நம்ம 100 வருஷம் வாழ்ந்துட போகிறோமா? இருக்கிற வரைக்கும் இந்த தேசத்துக்காக என்னுடைய பணியை நான் தொடர்ந்துக்கிட்டு இருக்கேன். அதில் வேற எதிர்கட்சியால் எங்களுக்கு ஆபத்தே இல்லை. பிஜேபிக்காரனுக்கு, பிஜேபி கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்களால் எங்களுக்கு ஆபத்து.
எவ்வளவு கீழ்த்தரமாக செயல்படுத்துகிறாங்கங்கிறது ரொம்ப எவ்வளோ தடவை நான் அண்ணாமலைஜிட்டே நான் தெரியப்படுத்தியிருக்கிறேன். உழைக்கிறவங்களுக்கு உரிமையை கொடுக்கறது கிடையாது. அவங்களுக்கு சப்பை கட்டணும், ஜால்ரா மாவட்ட தலைவருக்கு ஜால்ரா அடிக்கணும், மாநில பொறுப்பு உள்ளவங்களுக்கு ஜால்ரா அடிக்கணும், அவங்க சொல்லியாச்சுன்னா அந்த சொன்ன இடத்துக்கு போகணும். அதுக்காக நான் வரலைங்க. என் தேசம் நல்லா இருக்கணும், என் தேச ஊழலிட்ட மது இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கணும்னு தான் நான் இன்னைக்கு காலையில் 2 மணி நேரம், பகலில் ஒரு 2 மணி நேரம், 4 மணி நேரம் என் கட்சிக்காக முழு நேர பணியை கொடுக்குறேன். இதெல்லாம் எத்தனை திட்டங்கள், ரேஷன் கடை திட்டமாக இருந்தால் தான் பிரதம மந்திரி திட்டத்தில் மானிய லோன் கோடிக்கணக்கான பணங்களை வாங்கி கொடுத்துருக்குறேன். ஒவ்வொரு மக்களுக்கும் லட்சக்கணக்கு 5 லட்சம் முதல் 20 லட்சம் வரைக்கும் மானிய லோன் வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்க தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கேஸ் இலவச இணைப்பு, பட்டா வழங்குற திட்டம், எத்தனையோ பிரதம மந்திரி திட்டம். பிரதம மந்திரின்னு சொன்னாலே போதும். இப்போ அண்ணாமலைஜி வந்த பிறகு எங்கள் மாநில தலைவர் இதை செய்ய சொல்லிக்க ஒரு அரசு அதிகாரி அழுகுனா உடனே அந்த வேலை நடக்கு, மக்களுக்கு அந்த திட்டம் போய் சேருது. அண்ணாமலைஜி அவர்கள் நடைபயணம் வந்து தமிழகத்தில் எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு கொடுத்து நான் அண்ணாமலைஜிக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கொள்ளணும். இன்றைக்கி அண்ணாமலைஜிங்கிற ஒரு மலை இருக்கிறனால தான் நாங்கள் பாதுகாப்பாக எங்கள் பணியை நாங்கள் செய்ய முடியுது. அதுக்கு முன்னாக்கே எங்களுக்கு எவ்வளோ இடையூறு இருந்தது தெரியுமா? இப்போ அந்த இடையூறுலாம் களையப்பட்டிருக்கு. நாங்கள் 2026 மாநில தலைவரை ஜெயிக்க வைப்போம். தயவு செய்து முன்னாள் தலைவர்கள் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வளர்றவங்களுக்கு வளர்ச்சிக்கு பாதையை விடுங்க, தடுக்காதீங்க. ஒவ்வொரு வார்டு தலைவர்களும் தான் கடமையை நேர்மையான முறையில் உண்மையாக செஞ்சால் நீங்கள் ஜெயிச்சா போதுங்க. வார்டு கவுன்சிலராக வார்டு மெம்பராகவோ நீங்கள் ஜெயிச்சா போதுங்க. அங்கே ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாட்டில் மாநில தலைமையில் ஆட்சி அமைக்குங்க. வார்டு தலைவர்கள் வேலை செய்யாமல் களத்தில் நம்மளால் ஜெயிக்கவே முடியாதுங்க. அண்ணாமலைஜி ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்கிறாருங்க, ஒவ்வொரு வார்டு தலைவர்களும் மத்திய அரசு திட்டங்களை ஒவ்வொரு வீடாக போய் தட்டுங்கங்க, கொண்டு போங்கங்க. ஏன் உங்களால் முடியல? ஒவ்வொருத்தரும் அண்ணாமலைஜிங்க. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு வார்டு மெம்பர்களும் அண்ணாமலைஜிங்கிறத மனசில் ஏற்றிக்கிங்க. நம்ம நேர்மையாக இருக்கோம், நம்ம சொன்ன அதிகாரி செய்யணும்னு செய்ய வைங்க. ஜனநாயக நாட்டில் இருக்கோங்க, நமக்கு எல்லா உரிமையும் இருக்குங்க. கவர்மெண்ட் கொடுக்குறத நம்ம ஒரு அரசியல் ரீதியாக சமூக சேவைக்கு வந்திருக்கிறோம், அது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்க. சேர்த்தா அந்த மக்கள் நமக்கு ஓட்டாக மாற்றுவாங்க, நம்மளால் ஆட்சி ஆள முடியும். மீண்டும் மீண்டும் இன்னும் 2026க்கு பிறகும் அடுத்த முறையும் நம்ம பாரத பிரதமர் தான் பிரதமர் வரப்போகிறார். காங்கிரஸ்காரன் 1 லட்சம் ரூபா தாரன்னு சொன்னான் வருஷத்துக்கு. வீடு வீடு ஆதார் கார்டு வாங்க எழுதுனாங்க தெரியுமா, இந்தியா முழுமைக்கும். அதையும் மீண்டு அதையும் மக்கள் புறக்கணித்து நம்ம பாரத பிரதமரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஜெய்ஹிந்த்.